விஞ்ஞானி ஒருவர் தவளையை வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்காக ஒரு தவளையை எடுத்துகிட்டு வந்து அதற்கு பயிற்சிகள்லாம் கொடுத்து தாவு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு குதி குதிக்கிற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துருந்தாராம். ஆராய்ச்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியுடைய முதல் கட்டமாக என்ன பண்ணாருன்னா, தவளையுடைய முன்னங்கால்களை ஒரு காலை வெட்டிட்டு தாவு அப்படின்னு சொன்னாராம். அந்த தவளையும் வலியோட ஒரு தாவு தாவுச்சு. மறுபடியும் இரண்டாவது காலையும் வெட்டிட்டு தாவு அப்படின்னு சொன்னாராம். வலி தாங்க முடியாமல் சிரமப்பட்டு ஒரு தாவு தாவுச்சு. அதோட நிறுத்தல அவர். மூணாவது காலையும் வெட்டிட்டு தாவு அப்படின்னு சொன்னாராம். வலி ரொம்ப தாங்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு கொஞ்சமாக அசைஞ்சு வந்துதான். நான்காவது காலையும் வெட்டிட்டு தாவு தாவு தாவுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ஒன்றுமே முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு லைட்டாக அசைஞ்சு அந்த தவளை செத்தே போச்சாம். அந்த விஞ்ஞானி அவருடைய ஆராய்ச்சியின் முடிவுகளை இந்த மாதிரி எழுதுறாரு. பயிற்சி பெற்ற தவளையாக இருந்தாலும் நான்கு கால்களையும் வெட்டி எடுத்தும் போது தவளைக்கு காது கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லி எழுதினாராம். இப்படி தாங்க இங்கே பலரும் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன தவறுகள் செஞ்சிட்ருக்கோம், அதனால் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவங்க சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.